بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
والضحى
முற்பகல் மீது சத்தியமாக,
والليل إذا سجى.
ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக.
ما ودعك ربك وما قلى.
உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை.
وللآخرة خير لك من الأولى.
மேலும் பிந்தியது மறுமை, முந்தியதை இம்மையை விட உமக்கு மேலானதாகும்.
ولسوف يعطيك ربك فترضى.
இன்னும் உம்முடைய ரப்பு வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான். அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர்.
ألم يجدك يتيما فآوى.
நபியே, அவன் உம்மை அனாதையாகக் கண்டு அப்பால் உமக்கு புகலிடம் அளிக்கவில்லையா?
ووجدك ضالا فهدى.
இன்னும் உம்மை வழியற்றவராகக் கண்டு அவன் உம்மை நேர்வழியில் செலுத்தினான்.
ووجدك عائلا فأغنى.
மேலும் அவன் உம்மை தேவை உடையவராகக் கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான்.
فأما اليتيم فلا تقهر.
எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர்,
وأما السائل فلا تنهر.
யாசிப்போரை விரட்டாதீர்.
وأما بنعمة ربك فحدث.
மேலும் உம்முடைய ரப்பின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்துக் கொண்டிருப்பீராக.